வணக்கம். இது tamilwinனின் காலை நேர பிரதான செய்திகள். செய்திகளுடன் நான் யாதவன் லக்ஷனா. முதலில் தலைப்புச் செய்திகள்.
அநுர முன்னிலையில் கோட்டாபயவை புகழ்ந்த தேரர். செம்மணி படுகொலைக்கு விசாரணை கோரி மட்டு மாநகர சபையில் பிரேரணை நிறைவேற்றம். இடமாற்றம் பெற்ற நாற்பது ஆசிரியர்கள் கடமையை பொறுப்பேற்கவில்லை, சாடும் ரவிகரன் எம்பி. நாட்டின் சில இடங்களில் அவ்வப்போது மழை. சுற்றுலா பயணிகளாக இலங்கை வருவோருக்கு மகிழ்ச்சி தகவல். முன்னூற்று அறுபத்தி மூன்று கொள்கலன்கள் விடுவிப்பு விவகாரம் பிமலையுடன் கைது செய்க தயாஸ்ரீ எம்பி வலியுறுத்து. ஐந்து ஆண்டுகளுக்குள் வாக்குறுதிகள் நிறைவேற்றப்படும், அரசாங்கம் உறுதி. இலங்கைக்கு அமெரிக்காவில் கிடைக்கும் அரிய சலுகை.
தொடர்வன விரிவான செய்திகள். கண்டியில் உள்ள அகேலபொல குழியானது ஸ்ரீ தலதா மாளிகைக்கு சொந்தமான இடமாக மாற முடிந்தமைக்கு முன்னாள் ஜனாதிபதி கோட்டாபய ராஜபக்சவிற்கு நன்றி தெரிவிக்க வேண்டும் என்று அஸ்கிரிய பிரிவின் அனுநாயக்க தேரர் தெரிவித்துள்ளார்.
கண்டியில் உள்ள அகேலபுல குழியை தொல்பொருள் துறையிடம் ஒப்படைக்க முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்டன. எனினும் பல முயற்சிகளுக்கு பிறகு அது ஸ்ரீ தலதா மாளிகைக்கு சொந்தமான இடமாக மாற்றப்பட்டது. தலதா மாளிகையின் தியவத நிலமே இந்த விடயத்தில் கடுமையாக உழைத்தார். முன்னாள் ஜனாதிபதி கோட்டாபயவிற்கும் இதற்காக நன்றி தெரிவிக்க வேண்டும். தனது வரலாற்றை நினைத்து வருந்தும் ஒரு தேசம் வலுவான நிகழ்காலத்தையும் எதிர்காலத்தையும் உருவாக்க முடியாது. எனவே பௌத்த பாரம்பரியத்தை பாதுகாப்பதோடு தேசிய வரலாற்றையும் பாதுகாக்க வேண்டும் என்று வலியுறுத்தியுள்ளார்.
செம்மணி படுகொலைக்கு கண்டனமும் சர்வதேச நீதியான விசாரணை இலங்கை அரசு மேற்கொள்ள வேண்டும் என கோரி மட்டக்களப்பு மாநகர சபை அமர்வில் தமிழரசு கட்சி உறுப்பினர் துரைசிங்கம் மதன் கொண்டு வந்த பிரேரணையில் தேசிய மக்கள் சக்தி உறுப்பினர்கள் உட்பட முப்பத்தி நான்கு உறுப்பினர்களும் ஏகமனதாக ஆதரவு வழங்கி நிறைவேற்றப்பட்டுள்ளது.
மட்டு மாநகர சபையின் இரண்டாவது சபை அமர்வு மாநகர சபை முதல்வர் சிவம் பாக்கியநாதன் தலைமையில் இடம்பெற்றது. இதன்போது தமிழரசுக் கட்சியின் உறுப்பினர் துரைசிங்கம் மதன் யாழ் செம்மணி புதைகுழி தொடர்பில் இடம்பெற்ற படுகொலைக்கு கண்டனம் தெரிவித்தும் அதற்கு சர்வதேச நீதி விசாரணை வேண்டுமென கோரி பிரேரணையொன்றை கொண்டு வந்து உரையாற்றினார். இதன்போது அவர் சகோதரி கிஷாந்தினி படுகொலையில் ஆரம்பிக்கப்பட்ட இந்த செம்மணி படுகொலை தமிழ் மக்களை திட்டமிட்டு படுகொலை செய்யும் ஒரு அங்கமாக பார்க்கின்றேன். சோமரத்தின ராஜபக்ச என்ற சிங்கள ராணுவத்தைச் சேர்ந்தவர் சர்வதேச மன்னிப்பு சபையின் அழுத்தத்தின் காரணமாக கைது செய்யப்பட்ட அவர் வழங்கிய வாக்குமூலத்தின் அடிப்படையில் செம்மணி படுகொலை தெரிய வந்து புதைகுழி தோண்டப்பட்டது. ஆனால் இடைப்பட்ட காலத்தில் அது நிறுத்தி வைக்கப்பட்டது. அந்த நேரத்தில் புதைக்கப்பட்ட சடலங்களின் எச்சங்களை தோண்டி எடுத்து எரிக்கப்பட்ட போது அங்கு புகை மண்டலம் வந்தது என்று பொதுமக்கள் தெரிவித்ததை அடுத்து மீண்டும் சர்வதேச மன்னிப்பு சபையின் அழுத்தம் காரணமாக தோண்டப்பட்டு இதுவரை சிறுவர்கள் உட்பட அறுபத்தி ஐந்து சடலங்கள் மீட்கப்பட்டுள்ளன. ராணுவத்தைச் சேர்ந்த சோமரத்தின ராஜபக்சவின் உயர் அதிகாரிகளின் பணிப்புக்கு அமைய நானூறுக்கும் மேற்பட்ட எங்கள் உறவுகளை அளித்துள்ளதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். எனவே இந்த படுகொலைகளை பற்றி ஆராய போனால் மட்டக்களப்பிலே சந்திரு கொண்டான் மிசுருவில் படுகொலை என ஏகப்பட்ட படுகொலைகள் இடம்பெற்றுள்ளது. இந்த மிசுருவில் படுகொலையில் சுனில் ரத்நாயக்க என்ற ராணுவ வீரர் எட்டு பேரை கொலை செய்து ஒன்பதாவது நபரை கொலை செய்ய முற்பட்ட போது அவர் தப்பியோடி வெளிக்கொண்டு வந்ததில் அந்த ராணுவ வீரர் கைது செய்யப்பட்டு ஐந்து ஆண்டு சிறை தண்டனை வழங்கிய அவரை முன்னாள் ஜனாதிபதி கோட்டாபய ராஜபக்ச பொது மன்னிப்பில் விடுதலை செய்தார். எனவே எமது இனத்தை திட்டமிட்டு அழிக்கும் எவரையும் நாம் ஏற்றுக்கொள்ளப் போவதில்லை. எனவே இந்த தமிழ் மக்கள் மீதான படுகொலை தொடர்பில் எதிர்கால இளம் சமுதாயம் அறிந்து கொள்ள வேண்டும். இதன் அடிப்படையில் தற்போதைய அனுர அரசாங்கம் இந்த செம்மணி படுகொலை தொடர்பான விசாரணையை முன்னெடுக்கப்பட வேண்டும். அதேவேளை இந்த விசாரணை சர்வதேச கண்காணிப்புடன் இடம்பெற வேண்டும் என்பதுடன் இந்த படுகொலைக்கு கண்டனம் தெரிவிப்பதாக பிரேரணையை முன்வைத்து உரையாற்றினார். இதனைத் தொடர்ந்து பல உறுப்பினர்கள் ஆதரவு தெரிவித்து உரையாற்றியதுடன் தேசிய மக்கள் சக்தி உறுப்பினர்கள் பதினோரு பேர் உட்பட முப்பத்து நான்கு உறுப்பினர்களும் ஆதரவு தெரிவித்ததை அடுத்து இந்த பிரேரணை நிறைவேற்றப்பட்டது.
துணுக்காய் கல்வி வலயத்தில் ஏற்பட்ட நாற்பத்தி நான்கு ஆசிரியர் வெற்றிடங்களுக்கு வெளிவலயங்களில் பணியாற்றிய ஆசிரியர்களுக்கு பணியிடமாற்றம் வழங்கப்பட்டுள்ள போதும் நான்கு ஆசிரியர்கள் மாத்திரமே இதுவரை கடமைகளை பொறுப்பேற்றுள்ளனர் என்று வன்னி மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் துரைராசா ரவிகரன் குற்றம் சாட்டியுள்ளார்.
அத்துடன் இதுவரை கடமைகளை பொறுப்பேற்காத ஆசிரியர்களுக்கு கடுமையான ஒழுக்காற்று நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும் என்று அவர் வலியுறுத்தினார். முல்லைத்தீவு துணுக்காய் பிரதேச அபிவிருத்தி ஒருங்கிணைப்பு குழு கூட்டம் நேற்று நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் கலந்துரையாடிய போதே ரவிகரன் மேற்கொண்டவாறு தெரிவித்துள்ளார். நிச்சயமாக இந்த சிக்கல் நிலையை தீர்ப்பதற்கு வடமாகாண கல்வி அமைச்சு நடவடிக்கை எடுக்க வேண்டும். துணுக்காய் கல்வி வலயத்தில் பணியாற்றிய நாற்பத்தி நான்கு பேர் இங்கிருந்து பணியிட மாற்றம் பெற்றுச் சென்றுள்ள நிலையில் வெளி வலயங்களிலிருந்து நான்கு ஆசிரியர்கள் மாத்திரமே துணுக்காய் வலயத்திற்கு வருகை தந்துள்ளனர். நாற்பது ஆசிரியர்கள் இதுவரை துணுக்காய் வலயத்திற்கு வருகை தந்து தமது கடமைகளை பொறுப்பேற்கவில்லை. இவ்வாறு தமது கடமைகளை இதுவரை பொறுப்பேற்காத ஆசிரியர்களுக்கு எதிராக கடுமையான ஒழுக்காற்று நடவடிக்கைகளை எடுக்க வேண்டும். ஆசிரியர் நியமனங்கள் திறந்த போட்டி பரீட்சை முறையில் இடம்பெறுவதால் தான் இத்தகைய சிக்கல்கள் காணப்படுகின்றன. மாவட்ட ஒதுக்கீட்டு முறையில் ஆசிரியர் நியமனங்களை மேற்கொண்டால் இந்த பிரச்சினைகளுக்கு தீர்வு காண முடியும். எனவே இனி மாவட்ட ஒதுக்கீட்டு முறையில் ஆசிரியர் நியமனங்களை பெற்றுக்கொள்வதற்கு நாம் தீர்மானங்களை எடுக்க வேண்டும் என்று நாடாளுமன்ற உறுப்பினர் துரைராசா ரவிகரன் தெரிவித்துள்ளார்.
சப்ரகமுவ மாகாணத்திலும் கண்டி, நுவரெலியா, காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களிலும் அவ்வப்போது மழை பெய்யக்கூடும் என்று வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்துள்ளது.
வளிமண்டலவியல் திணைக்களத்தினால் இன்று வெளியிடப்பட்டுள்ள அறிக்கையிலேயே இந்த விடயம் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதேபோல சில இடங்களில் ஐம்பது மில்லிமீட்டர் வரை ஓரளவு பலத்த மழை பெய்யக்கூடும் என்று திணைக்களம் குறிப்பிட்டுள்ளது. மேல் மற்றும் வடமேல் மாகாணங்களில் பல தடவைகள் மழை பெய்யக்கூடும். ஊவா, வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களில் மாலை அல்லது இரவில் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும். மத்திய மலைநாட்டின் மேற்கு பகுதிகளிலும் மேல் சப்ரகமுவ, தெற்கு, வடமேல் மற்றும் வடமத்திய மாகாணங்களிலும் அவ்வப்போது மணிக்கு நாற்பது முதல் ஐம்பது கிலோமீட்டர் வரையிலான பலத்த காற்று வீசக்கூடும். இடியுடன் கூடிய மழையுடன் கூடிய தற்காலிக பலத்த காற்று மற்றும் மின்னல் அபாயங்களை குறைப்பதற்கு தேவையான நடவடிக்கைகளை எடுக்குமாறும் திணைக்களம் பொதுமக்களை கேட்டுக் கொண்டுள்ளது.
இலங்கைக்கு வரும் சுற்றுலா பயணிகளுக்கு விமான நிலையத்திலேயே தற்காலிக ஓட்டுநர் உரிமங்களை வழங்க போக்குவரத்து மற்றும் நெடுஞ்சாலைகள் அமைச்சு முடிவு செய்துள்ளது.
அதன்படி இதற்காக கட்டுநாயக்க சர்வதேச விமான நிலையத்தில் ஒரு சிறப்பு நிலையம் ஒன்றும் நிறுவப்பட உள்ளது. மேலும் தற்போது நாட்டிற்கு வரும் வெளிநாட்டினர் தற்காலிக ஓட்டுநர் உரிமங்களை பெற வெரஹராவில் உள்ள போக்குவரத்து மற்றும் நெடுஞ்சாலைகள் அமைச்சுக்கு செல்ல வேண்டியுள்ளது. இது நேரத்தையும் பணத்தையும் வீணடிப்பதனால் கட்டுநாயக்க சர்வதேச விமான நிலையத்தில் சிறப்பு நிலையம் ஒன்றை நிறுவ அமைச்சு முடிவு செய்துள்ளது. மேலும் இந்த புதிய திட்டம் அடுத்த மாதம் மூன்றாம் திகதி முதல் நடைமுறைப்படுத்தப்படவுள்ளமையும் சுட்டிக்காட்டத்தக்கது.
கொள்கலன்கள் விடுவிப்பு தொடர்பில் துறைமுக அபிவிருத்தி அமைச்சர் பிமல் ரத்நாயக்க மற்றும் சுங்க திணைக்களத்தின் பதில் ஆணையாளர் நாயகம் சீவலி அருட்கட ஆகியோரை கைது செய்து முறையான விசாரணைகளை மேற்கொள்ள வேண்டும் என்று ஐக்கிய மக்கள் சக்தியின் குருநாகல் மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் தயாஸ்ரீ ஜெயசேகர வலியுறுத்தியுள்ளார்.
பரிசோதனைகளின்றி விடுவிக்கப்பட்ட முன்னூற்றி இருபத்தி மூன்று கொள்கலன்கள் தொடர்பில் ஊடகங்களுக்கு குறிப்பிட்ட விடயங்களுக்காக நானும் உதய கம்மன்பிலவும் குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் முன்னிலையாகி வாக்குமூலம் அளித்துள்ளோம். இந்த கொள்கலன் விடுவிப்பு தொடர்பில் ஆராய்வதற்கு ஜனாதிபதியால் நியமிக்கப்பட்ட குழு பல பரிந்துரைகளை முன்வைத்துள்ளது. அந்த அறிக்கையில் சிவப்பு முத்திரை பதிக்கப்பட்ட கொள்கலன்கள் விடுவிக்கப்பட்டமை முறையற்ற செயற்பாடு என்று குறிப்பிடப்பட்டுள்ளது. அவ்வாறாயின் துறைமுக அபிவிருத்தி அமைச்சர் பிமல் ரத்நாயக்க மற்றும் சுங்க திணைக்களத்தின் பதில் ஆணையாளர் நாயகம் சீவலி அருட்கடா ஆகியோரை கைது செய்து முறையான விசாரணைகளை மேற்கொள்ள வேண்டும். குற்ற செயலுடன் தொடர்புடையவர்களை விசாரிக்காமல் குற்றத்தை வெளிக்கொண்டு வந்தவர்களை விசாரிப்பது சட்டத்துக்கு முரணானது என்பதை குற்றப்புலனாய்வு திணைக்களம் விளங்கிக் கொள்ள வேண்டும் என்றும் தெரிவித்துள்ளார்.
ஐந்து ஆண்டுகளுக்குள் வாக்குறுதிகள் நிறைவேற்றப்படும் என்று அரசாங்கம் உறுதிமொழி வழங்கியுள்ளது. பிரதி அமைச்சர் சதுரங்க அபேசிங்க இந்த விடயத்தை தெரிவித்துள்ளார்.
குறிப்பாக அமெரிக்க வரி தொடர்பில் மேலும் பேச்சுவார்த்தைகளை முன்னெடுக்கும் நிலைப்பாட்டில் அரசாங்கம் உள்ளது என அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். இந்த பிராந்திய வலயத்தில் ஒப்பீடு செய்யும் போது எமது நாட்டுக்கு குறைந்த அளவு வரி விதிக்கப்பட்டுள்ளது என்று அவர் தெரிவித்துள்ளார். இந்த வரித்தொகையை மேலும் குறைக்கும் நோக்கிலான பேச்சுவார்த்தைகளை தொடர பிரதிநிதிகள் குழு ஒன்று அமெரிக்கா விஜயம் செய்ய உள்ளதாக தெரிவித்துள்ளார். தேசிய மக்கள் சக்தியின் தேர்தல் வாக்குறுதிகள் இருநூறு பக்கங்களை கொண்ட ஆவணம் எனவும் சிலர் இதில் தெரிவு செய்யப்பட்டவற்றை மட்டும் சுட்டிக்காட்டி குற்றம் சுமத்தி வருவதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். ஐந்து ஆண்டுகளில் வாக்குறுதிகளை நிறைவேற்றுமாறு மக்கள் ஆணை வழங்கியுள்ளதாகவும் அதன் அடிப்படையில் அரசாங்கம் வாக்குறுதிகளை நிறைவேற்றும் எனவும் பிரதியமைச்சர் சதுரங்க அபேசிங்க தெரிவித்துள்ளார்.
இலங்கை ஏற்றுமதிகளில் எழுபது முதல் எண்பது சதவீதம் வரையிலான பொருட்கள் வரி விலக்குடன் அமெரிக்க சந்தைக்கு அனுமதிக்கப்படலாம் என்று அமெரிக்கா ஒரு முக்கியமான வர்த்தக சலுகையை முன்மொழிந்துள்ளது.
அமெரிக்காவுடன் குறிப்பிடத்தக்க வர்த்தக பற்றாக்குறை உள்ள நாடுகள் மீது பரஸ்பர வரிகளை விதிக்க அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் சமீபத்தில் முடிவு செய்ததைத் தொடர்ந்து இரு நாடுகளுக்கும் இடையே நடந்து வரும் வர்த்தக பேச்சுவார்த்தைகளின் போது இந்த சலுகை அறிவிக்கப்பட்டுள்ளது. வரி இல்லாத அணுகலுக்காக பரிசீலிக்கப்பட வேண்டிய ஆயிரத்து நூற்று அறுபத்தோரு இலங்கை ஏற்றுமதி பொருட்களின் பட்டியலை அமெரிக்கா முன்மொழிந்துள்ளதாகவும் இதில் ஆடைகள் மற்றும் விவசாயத்துறை தொடர்பான நாற்பத்தி இரண்டு பொருட்கள் போன்ற முக்கிய ஏற்றுமதிகளும் அடங்குகின்றன. இருப்பினும் பேச்சுவார்த்தைகள் இன்னும் நடந்து கொண்டிருப்பதாலும் ராஜதந்திர நெறிமுறைகளால் நிர்வகிக்கப்படுவதாலும் இந்த கட்டத்தில் திட்டத்தின் மேலதிக தகவல்கள் பகிரங்கமாக வெளியிட முடியாது எனவும் பிரதி அமைச்சர் பேராசிரியர் அனில் ஜெயந்த பெர்னாண்டோ தெரிவித்துள்ளார்.
செய்திகள் நிறைவாக மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
அநுர முன்னிலையில் கோட்டாபயவை புகழ்ந்த தேரர். செம்மணி படுகொலைக்கு விசாரணை கோரி மட்டு மாநகர சபையில் பிரேரணை நிறைவேற்றம். இடமாற்றம் பெற்ற நாற்பது ஆசிரியர்கள் கடமையை பொறுப்பேற்கவில்லை சாடும் ரவிகரன் எம்பி. நாட்டின் சில இடங்களில் அவ்வப்போது மழை. சுற்றுலா பயணிகளாக இலங்கை வருவோருக்கு மகிழ்ச்சி தகவல். முன்னூற்று அறுபத்தி மூன்று கொள்கலன்கள் விடுவிப்பு விவகாரம் பிமலை உடன் கைது செய்க தயாஸ்ரீ எம்பி வலியுறுத்து. ஐந்து ஆண்டுகளுக்குள் வாக்குறுதிகள் நிறைவேற்றப்படும் அரசாங்கம் உறுதி. இலங்கைக்கு அமெரிக்காவில் கிடைக்கும் அரிய சலுகை.
இத்துடன் tamilwinனின் காலை நேர பிரதான செய்திகள் நிறைவு பெற்றன. செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள tamilwin என்ற எமது யூடியூப் பக்கத்தினூடாக இணைந்திருங்கள். வணக்கம்.